Peacemakers of Christo.
உன் குடும்ப பிரிவினைக்கு யார் காரணம்? உன் குடும்பம் உடைந்ததுக்கு யார் காரணம்? லூக்கா சுவிசேஷம் 15வது அதிகாரம் 11வது வசனத்துல, மேலும் இயேசு கூறியது, ஒருவருக்கு 2 புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளைஞர் தந்தையே நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உன்னத தெய்வமே, உம்மையே துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே நீர் கூறினீர், ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆத்துமாவை இழந்தால் என்ன பிரயோஜனம் என்று கேட்டீரே ஆண்டவரே. ஏசப்பா, அந்த வாக்கு உன்னத வாக்கு ஆண்டவரே, அருமையான வாக்கு ஆண்டவரே, ஞானம் நிறைந்த வாக்கு ஆண்டவரே. ஏசப்பா, ஒரு மனிதன் பிறந்ததும் வெறுமையிலே, செல்வதும் வெறுமையிலே ஆண்டவரே. ஏசப்பா, தெய்வ கர்த்தாவே, ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்திலே ஒருவன் தன்னுடைய சொத்துகளுக்காக எவ்வளவு போராடுகிறான் ஆண்டவரே. ஏசப்பா, தன்னுடைய காசுக்காக எவ்வளவு போராடுகிறான் ஆண்டவரே. இந்த காசையும் சொத்தையும் சம்பாதிக்கணும்ட்டு அண்ணன் தம்பிகளை வெறுத்து, அக்கா தங்கைகளிடம் பொய் சொல்லி ஏமாற்றி ஆண்டவரே பலவிதமான தீய காரியங்களுக்குள்ளாய், தீய எண்ணங்களோடு, வஞ்சக புத்திகளோடு, பொறாமை எண்ணங்களோடு ஆண்டவரே அடிதடி சண்டை என்று நடக்கிறது. ஆண்டவரே, இந்த குடும்பம் பிரிந்ததற்கு இந்த சொத்து தான் காரணம், இந்த குடும்பம் அழிவதற்கு இந்த பணம் தான் காரணம் ஆண்டவரே. ஆமாப்பா, இன்று பங்கு போடுவதிலே பயங்கர பிரச்சனைகள் இருக்கிறது ஆண்டவரே. அவன் அந்த சொத்தை அனுபவிக்க கூடாது, அதை நான் அபகரிச்சுக்கணும், நான் அவனை ஏமாற்றணும் என்று வஞ்சக புத்தியோடு வாழ்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, என் ராஜாதி ராஜாவே, சொத்து பிரிப்பதில பயங்கர பாகுபாடுகள். அண்ணனுக்கு ஒரு பங்கு, தம்பிக்கு 2 பங்கு ஆண்டவரே. ஆண்டவரே, அக்காவுக்கு ஒரு பங்கு, தங்கைக்கு 2 பங்கு ஆண்டவரே. அப்பா, இந்த சொத்து பிரிவினையிலேயே பாகுபாடுகள் ஆண்டவரே, திருட்டு புத்திகள் ஆண்டவரே, போர்ஜரி பத்திரங்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, இந்த சொத்து நிமித்தம் அண்ணன் தம்பிகள் உறவு செத்து போச்சு, அக்கா தங்கைகள் சொத்து செத்து போச்சு ஆண்டவரே. அந்த உறவுகளை இல்லாமல் போய்விட்டது சுவாமி. ஏசப்பா, அந்த இளைய மகன் வந்து என் சொத்தை எனக்கு பிரிச்சு கொடுங்க என்று கேட்டான் ஆண்டவரே. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆண்டவரே, பெற்றோர்கள் எத்தனையோ பிள்ளைகளை பெத்தெடுத்துட்டு அவர்களுக்கு சமமா பங்கு போடணும், நம்ம செத்த பிற்பாடுதான் பங்கு போடணும்ட்டு நினைக்கும் பொழுது ஆண்டவரே, தாய் தந்தையரை கொல்லுகிற எண்ணங்கள் படைத்தவர்களாக கூட இருக்கிறார்கள் ஆண்டவரே. எசப்பா, என் அப்பா எப்ப சாவானோ, என் அம்மா எப்ப சாவுமோ என்று நினைக்கிறவர்கள் கூட ஏராளம் சுவாமி. ஏசப்பா, அம்மா அப்பாட்ட சொத்து நிறைய இருக்குது, அதனால நம்ம ஐஸ் வச்சுக்கிட்டே இருக்கலாம், நம்ம அம்மாவை சோறு போட்டு அந்த சொத்தெல்லாம் எழுதி வச்சுக்கலாம், நம்ம அப்பாவுக்கு சோறு போட்டு அந்த சொத்தெல்லாம் எழுதி வச்சுக்கலாம் என்று நயவஞ்சக புத்தியோடு இருக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இது அழிந்து போகும் சொத்து தானே, இத நம்ம எடுத்துட்டு போறது இல்லவா ஆண்டவரே அப்பா. அதனால நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள்லாம் ஒண்ணு சேர்ந்து வாழலாம், நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை, நம்ம எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடுவோம், நம்ம எல்லாரும் சேர்ந்தே உழைப்போம், நம்ம எல்லாரும் சேர்ந்தே அனுபவிப்போம் என்ற எண்ணங்கள் செத்து போச்சு ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் ஆண்டவரே? எதற்கு தனிப்பட்ட குடும்பமாக செல்லணும்னு நினைக்கிறாங்க தெரியலையா ஆண்டவரே. ஏசப்பா, அவர்கள் எவ்வளவு தூரம் தனியாக தனியாக செல்கிறார்களோ அவர்கள் அனாதைகளாக அனாதைகளாக மாறுகிறார்கள் என்பதை உணராமல் இருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, என் பிள்ளைகளை நீர் மாற்றும் ஆண்டவரே. சொத்துக்களை எடுத்துக்கொண்டு போய் யார்கிட்டயோ ஏமாந்து கிடக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, பணத்தை கொண்டு போய் யார்கிட்டயோ கொடுத்து தெரியாதவன்ட்ட, முகம் தெரியாதவன்ட்ட கொடுத்துட்டு ஏமாந்து போய் வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. சொத்துகளுக்காக அண்ணனை கொல்லுகிறவன் ஆண்டவரே, தம்பியை கொல்லுகிறவன், அக்காவையும் தங்கையையும் அண்ணன் தம்பிகளையும் கோர்ட்டுலையும் கேஸ்லையும் வைக்கிறவன் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, அழிந்து போகிற இந்த மனுஷன் ஏன் ஆண்டவரே இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறான்? ஏசப்பா, இந்த சொத்து நிமித்தம் அவன் நிம்மதியை இழந்து, தூக்கத்தை இழந்து ஆண்டவரே பிச்சைக்காரனை போல போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலைந்து கொண்டு இருக்கிறானே ஐயா. உட்கார்ந்து பேசுனா 5 நிமிஷத்துல முடிஞ்சு போயிரும் அல்லவா ஆண்டவரே. ஒரே குடும்பமாக கூட்டு குடும்பமாக வாழ்ந்தால் பிரச்சனை என்ன ஆண்டவரே? அன்பு வளரும் அல்லவா ஆண்டவரே, சொத்துகள் சேரும் அல்லவா, அன்பு நிலைநாட்டப்படும் அல்லவா, எதிரி ஓடி போவான் அல்லவா ஆண்டவரே, நமக்கு என்று ஒருவன் நிற்பான் அல்லவா என்று உணராத பிள்ளைகளாக வாழ்கிறோமே ஆண்டவரே. ஏசப்பா, இந்த குடும்பத்தை கெடுப்பவன் எத்தனையோ பேர் ஆண்டவரே. சொத்தை பற்றி கொண்டு ஆண்டவரே, சொத்தை வைத்துக் கொண்டு ஆண்டவரே, ஒருவனை தூண்டிவிட்டு இன்னொருவனை இழிவாக நடத்தக்கூடிய பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, சொத்துக்காக இந்த குடும்பம் உடைஞ்சு போக கூடாது ஆண்டவரே. ஒற்றுமையை கொடுங்க, அன்பை கொடுங்க, ஆதரிப்பை கொடுங்க, அரவணைப்பை கொடுங்க. என்னாலும் இந்த குடும்பம் சேர்ந்து வாழக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா, இந்த சொத்து என்னது கிடையாது ஆண்டவரே, எங்க அப்பாவது ஆண்டவரே, அவர் உழைச்சார் ஆண்டவரே. அந்த சொத்து என்னது கிடையாது ஆண்டவரே, என் தாத்தாவது ஆண்டவரே, நான் அதற்கு உரிமையாளன் இல்ல ஆண்டவரே. ஏனென்றால் அந்த சொத்தை அவர்களுக்கு கொடுத்தவர் நீர்தான் ஐயா, அவருக்கு அந்த சொத்துக்கு அதிபதி நீர்தான் ஐயா. உனக்கு விருப்பம் இருந்தால் ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்து எனக்குரிய பங்கை கொடுங்க, இல்லை என்றால் உம் சித்தம் போல் நடத்துங்கள் என்று ஆண்டவரே முழுவதுமாக உம்மிடம் அனைத்தையும் அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாக உம் கிறிஸ்தவ பிள்ளைகளை மாற்றுவீர், வாழ வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டு செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்ல சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்ல வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.